வணக்கம் உழவன் மகடு நேயர்களே தாய் இந்த தாயின் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ ஆனாலப்பட்ட நாயன்மார்கள் முதல் இறைவனையே தாயாக கண்டவர்கள் அதனால் தான் தாயும் ஆனவர் என்று பெயர் அவ்வகையில் தாய் கண்ணதாசன் பார்வையில் ஒரு விளக்கத்தைக் காண்போம் வாரங்கள் பெயர் சொல்ல விரும்பாத ஒரு நண்பர் கீழ்கண்ட கடிதத்தை எனக்கு எழுதியிருக்கிறார் அவர் எழுதியிருக்கும் ஐயம் சிந்தனைக்குரியது அது பற்றி விளக்கம் கூறும் முன் அவர் கடிதத்தை அப்படியே சமர்ப்பிக்கின்றேன் என்று தாய் பற்றிய கடிதத்தை கண்ணதாசன் சொல்கின்றார் தாயை வணங்கு தந்தையை தொழு தாயை சிறந்ததொரு கோயிலும் இல்லை கோயிலில் சென்று அடையும் புண்ணியத்தை விட தாயை வணங்கி கிடைப்பது பெரும் புண்ணியம் என்று இந்த வாரக்கதிரில் எழுதியுள்ளீர்கள் நானும் சிறிதளவு படித்திருக்கிறேன் ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் விளங்கவில்லை குழம்புகிறது அதாவது தாய் எப்படிப்பட்டவராக இருப்பினும் அவர் எத்தகைய செயலை செய்பவராக இருந்தாலும் கற்பல்ல ஈண்டு குறிப்பது பிள்ளையிடம் வாஞ்சையோ பெரியோரிடத்து தாய்க்கு மதிப்போ மஞ்சள் குங்குமம் தந்தவனிடத்து மாண்போ இன்றி தான் தோன்றித்தனமாக நடக்கும் தாயை கூட மதிக்கலாகமோ மேலும் கூட்டு குடும்பம் குழப்பமடைந்து சிதறி போகச் செய்யும் உள்ளம் படைத்து கூச்சல் குழப்பம் மிகுதியும் விளைவித்து வயது வந்த பிள்ளைகளை மதிக்காமல் நடக்கும் தாய்க்கு அர்த்தமுள்ள இந்து மதம் என்ன சொல்கிறது இப்படிப்பட்ட ஒரு தாயை வயதால் ஏற்படக்கூடிய பாவ புண்ணியங்களை பற்றி நீங்கள் என்ன சொல்லப் போகிறீர்கள் என்பதை அறிய ஆவலுடன் இருப்பேன் ஏன் தெரியுமா நான் வீட்டுக்கும் வீட்டு பெரியோர்களுக்கும் நல்லது செய்ய முயல்கிறேன் ஆனால் ஏ ஏன் என் இதன் மூலம் எனக்கு என்ன தண்டனை பாவ புண்ணியங்கள் கிடைக்கும் என்று கடிதம் எழுதியிருக்கின்றார் உண்மைதான் ஒரு தாய் ராட்சசையாக இருந்துவிட்டால் அவளும் வணங்கத்தக்கவள் தானா மகனுக்கு சோறு போடாமல் மணலனை மதிக்காமல் கற்பு நெறி உள்ளவளாக இருந்தாலும் இந்துக்கள் சொல்வது போல் ஓர் அன்னையின் குணம் இல்லாமல் ராட்சச போக்கில் நடப்பவளை எங்கனம் வணங்குவது முதலில் உதக்கு என்பதில் அப்படிப்பட்ட தாய் லட்சத்தில் ஒருத்தியே என்பதாகும் எந்த நியதியிலும் விதிவிலக்கு உண்டு ராட்சச தாயும் அப்படியே மூன்று தலையோடு கன்று குட்டி ஐந்து தலை தள்ளிய வாழை மரம் என்பது போல குணம் கெட்ட தாயும் ஓர் அபூர்வ சிருஷ்டியே பசுக்கள் சாந்தமானவை அவற்றில் முத்தி தள்ளுகிற பசுக்களும் உண்டு அவற்றில் சொந்த கன்றுகளையே முத்தி தள்ளுகிற பசுக்களும் உண்டு இவை அபூர்வமானவை கண்ணாடி துண்டுகளையே தின்று ஒருவர் ஜீவிக்கிறாராம் பூமி ஆறு மாதங்கள் இருந்த ஒருவர் உயிரோடு வெளிவருகிறாராம் இப்படி இவர்கள் எப்படி லட்சத்திலோ கோடியிலோ ஒருவராக காட்சியளிக்கிறார்களோ அப்படியேதான் குணம் திட்ட தாயும் சத்திய தேவதை ருத்ர தாண்டவமும் ஆடுவதாக இந்துக்களின் புராணங்கள் கூறுகின்றன ருத்ர தாண்டவம் முடிந்த பிறகு அமைதியடைகின்றது இராட்சச குணம் கொண்ட தாயும் தன் முதுமையில் முதுமையில் அமைதி அடைகின்றார் சட்டி தூக்கி தெருத்தெருவாக அலைய வேண்டிய நிலைக்கு வருகிறாள் பரம்பொருள் அந்த தாயை அப்படித்தான் தண்டிக்கிறான் பசி பட்டினி நோய்களால் வெந்து தன் பாவங்களுக்கு கழுவாய் தேடுகிறாள் அவள் அத்தகைய தாய்க்கு துர்மரணமே சம்பவிக்கும் என்பது இந்துக்கள் நம்பிக்கை மலர் கல்லாகிவிட்டால் வாசம் போய்விடுகிறது தோற்றம் மலரானாலும் அது வெறும் கல்லை குணம் கெட்ட தாயும் அப்படி அப்படியே எப்படிப்பட்ட தாய் எப்படி உற்பத்தி ஆகிறாள் இந்துக்களின் பூர்வ ஜென்ம நம்பிக்கையை இங்கேதான் நானும் ஒப்புக்கொள்கிறேன் பூர்வ ஜென்மம் புண்ணியம் தொடர்ந்து வருகிறது காரணம் தெரியாத துயரங்களுக்கு அதுதான் காரணம் என்பது இந்துக்களின் நம்பிக்கை போன ஜென்மத்தில் மகனாலும் மக மணாலனாலும் பழி வாங்கப்பட்ட தாயொருத்தி அடுத்த ஜென்மத்தில் இருவரையும் பழி வாங்குகிறாள் என்றே நான் அதற்கு பொருள் கொள்கிறேன் இது எனது யூகமே வேறு பொருள்களும் இருக்கக்கூடும் இப்படி ஒரு கடுமையான மனம் கொண்ட தாய்க்கு ஏதாவது ஆயிரத்தில் ஒன்று நூறில் ஒன்று என்றே பொருள் கூறுகின்றார் இல்லை என்றால் உலகத்திலேயே மென்மையான அண்மையின் இதையும் கல்லாவது எப்படி இறைவனின் திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று என்பதை தவிர வேறு பதில் என்ன சொல்ல எனக்கு தோன்றவில்லை தோன்றவில்லை விதிவிலக்கு உண்டு தான் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் கோடான கோடி இந்துக்களில் இப்படிப்பட்ட தாய்மார்கள் விரல்விட்டு எண்ணக்கூடிய அளவே இருப்பார்கள் அதற்காக அந்த தாயின் மகனோ கணவனோ தாய் குலத்தையே விருக்கக்கூடாது வகை வகையான மலர்கள் குலுங்கும் உலகில் ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு விதமான வாசம் உண்டு ஆனால் மலர் ஒன்று மல நாற்றம் அடிப்பது உங்களுக்கு தெரியுமா ஆனால் அபூர்வமான மலர் அது மலரும் செடியின் பெயர் பீனாரி சங்கு என்பதாகும் அந்த செடியின் இலைகள் கூட மல நாற்றமே அடிக்கும் அந்த இலைகளை அரைத்து குடித்தால் உடம்பில் அவ்வளவு எவ்வளவு சிறங்கு இருந்தாலும் உதிர்ந்துவிடும் அந்த மலரை தேடி பிடித்து வாங்கி பாருங்கள் அதை விட அழகான மலர் உலகத்திலேயே கிடையாது ஆனால் அதை மூக்கிலே வைத்தால் மூன்று நாளைக்கு சோறு செல்லாது அதுவும் இறைவனின் படைப்புத்தான் உலகத்திலுள்ள அபூர்வ தன்மைகளை மனத்தில் கொண்டே இந்துக்கள் பூர்வ ஜென்ம நம்பிக்கையை வளர்த்தார்கள் முனங்கெட்டவளை தாயாக பெற்றவர்கள் இந்த பூர்வ ஜென்ம நம்பிக்கையிலேயே அமைதியுற வேண்டும் அவர்கள் அவளை வணங்க வேண்டியதில்லை அவளை விட்டு விட வேண்டும் முதுமையில் அவளே வந்து அவர்களை வணங்குவாள் விதி விலக்குகளை வைத்து பொதுவான தத்துவங்களை யாரும் எடை போடக்கூடாது பொதுவில் தாய்மை என்பது இந்துக்களால் சக்தி என்று அழைக்கப்படுகிறது இரத்த பாசத்தை உடம்பு சிலிர்க்க வர்ணிப்பது இந்து மதம்தான் பூமியை பூமி மாதா என்றும் பசுவை கோமாதா என்றும் வருணிப்பவர்கள் இந்துக்கள் தான் பொறுமையில் பூமாதேவி என்றும் அமைதியில் பசு என்றும் சொல்பவர்கள் இந்துக்கள்தான் ஆகவே பொறுமையும் அமைதியும் நிறைந்தவள் தாய் என்பது இந்துக்கள் மரபு பொறுமை அமைதி இரத்த பாசம் தன் வயிற்றை பட்டினி போட்டு மகனுக்கு ஊட்டுதல் இவையே தாய்மை இந்துக்களிடையே ஒரு கதை உண்டு ஒரு தாய் அவளுக்கு ஒரு மகன் அந்த மகனோ தாசிலோலன் ஒரு தாசியிடம் மனதை பறிக்கொடுத்தான் மனம் போனபடியே பொருள் போகும் என்றபடி பொருளையும் பறிக்கொடுத்தான் அவனிடம் பொருள் இல்லை என்பதை அறிந்த கணிகை அவனை துரத்தி அடித்தாள் அவனோ மோகலாகிரி நொற்றி உனக்கு எது வேண்டுமோ கொண்டு வருகிறேன் என்று காலில் விழுந்தான் அவன் அவள் கேலியாகச் சிரித்து கொண்டே உன் தாயின் இதயம் எனக்கு இருதயம் எனக்கு வேண்டும் என்றாள் காம மயக்கத்தில் சிக்கி அவன் தாயிடம் ஓடினான் அம்மா அவளுக்கு கொடுப்பதற்கு என்னிடம் எதுவும் இல்லை உன் இருதயம் வேண்டும் என்கிறாள் அவளை என்னால் மறக்க முடியாதம்மா என்று அழுதான் தாய் கேட்டால் அதன் மூலம் அவள் திருப்தி அடைந்து உன்னுடனேயே இருப்பாளோ மகனே இருப்பாள் என்றான் மகன் தன்னை கொன்று இருதயம் வெட்டி எடுத்துக்கொள்ளும்படி கொள்ளும்படி தாய் கூறினான் அவள் தாய் அவன் தாயை கொன்றான் இருதயத்தை எடுத்தான் வலது கையில் ஏந்தியவரா ஏந்தியவாறு கணிகை வீடு நோக்கி ஓடினான் வழியில் ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்தான் கையிலிருந்த தாயின் இருதயம் நான்கு அடி தள்ளி விழுந்தது அடிப்பட்டு விழுந்த அவனை பார்த்து அதே இருதையும் சொன்னது ஐயோ வலிக்கிறதா மகனே நான் உயிரோடு இல்லையே உனக்கு மருத்துவம் செய்ய மகன் அம்மா என்று அலறினான் அவன் ஆவி பிரிந்தது ஆம் அதன் பெயர்தான் தாய்மை ஒரு இடத்தில் நான் சொன்னேனே இறைவன் உன் ஆத்மாவுக்கு மட்டுமே பொறுப்பேற்று கொள்கிறான் என்று ஆனால் ஓர் அன்னையோ உன் ஆத்மாவுக்கும் உன் உடம்புக்கும் பொறுப்பேற்று கொள்கிறாள் கடைசியாக தாயை மதிப்பவர்களுக்கு பக்தி செலுத்துவோர்களுக்கு எப்படி வாழ்வு வரும் என்பதை சாதாரண மனிதனுக்கும் புரியும்படி சொல்கிறேன் இன்று வட உலகில் இருபது வருஷங்களாக அசைக்க முடியாமல் இருந்து வரும் நட்சத்திரங்கள் அரசியலில் திடீரென்று அதிர்ஷ்டம் வாய்ந்த குறைந்த கல்வியே உள்ள தலைவர்கள் அனைவரையும் எண்ணி பாருங்கள் அவர்கள் அனைவரும் தாயிடம் பக்தி செலுத்திய ஒரே காரணத்தினால் முன்னுக்கு வந்தவர்கள் என்று கனத்த முடிவை சொல்லி முடிக்கின்றால் தாய் தாய் உயிரும் மெய்யும் சேர்ந்து மெய்யுமாக நம்மை காப்பவள் அந்த தாயை போற்றுவோம் தாயை போற்றுகின்றவர்கள் நிச்சயம் வாழ்வில் முன்னேற்றத்தில் இருப்பார்கள் என்பதை கண்கூடாக கண்டு வருகின்றோம் தாய்மை போற்றியும் தாய்மை போற்றுவோம் என்றும் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகளே முதல்வர் சாரதா சுப்பிரமணி நன்றி வணக்கம்